அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, இந்திய அரசியலமைப்பு பாலிட்டியில் வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஏரியாவை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப தெளிவாக இந்த கிளாஸை கவனிங்க. சூப்பராக உங்களுக்கு அடிப்படை கடமைகள் டாபிக் என்ன ஆகிடும், இந்த வீடியோ முடித்து பார்த்து முடிக்கும் பொழுது கவர் ஆகிடும். அடிப்படை கடமைகள் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பார்க்கும்போது தெரியும், அடிப்படை கடமைகள் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இது வரைக்கும் கேட்டது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகள்லாம் என்ன, அது எந்த பகுதியில் இருக்குது, எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக அதை கொண்டு வந்தாங்க, அதில் உள்ள விதி என்ன, இது சொ தொடர்பாக கேட்டிருக்காங்க. இனிமேல் எப்படி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா, அந்த அடிப்படை கடமைகளை கொடுத்துட்டு இது அடிப்படை கடமையா இல்லை உரிமையா அப்படின்னு அந்த வேரியேஷன் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாம் பாருங்கள். அடிப்படை கடமைகள் ஃபஸ்ட்டு இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைன்னே பார்த்தோன்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது அடிப்படை கடமைகள்ன்ற ஒரு பகுதி வந்து அரசியலமைப்பில் கிடையாது. இந்த அடிப்படை கடமைகளை பார்த்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு செய்யப்பட்ட அந்த மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களாக்கா, இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக அடிப்படை கடமைகள்ன்ற ஒரு பகுதியை வந்து அரசியலமைப்பில் சேர்க்கிறாங்க. பகுதி நாலு ஏவா அதை சேர்க்கிறாங்க. அந்த நாலு ஏல பார்த்தோம்னாக்கா விதி ஒரே ஒரு விதி தான் இருக்குது, விதி ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்ற ஒரு விதி சேர்க்கிறாங்க. எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தோம்னாக்கா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதன் மூலம் நம்மளுக்கு என்ன தெரியணும்னாக்கா, அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது அடிப்படை கடமைகள்ன்ற ஒன்று அரசியலமைப்பில் கிடையாது. அடிப்படை கடமைகள்ன்றது ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்ட ஒரு பகுதி அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியணும். சரி, அடிப்படை கடமைகள் பற்றி இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடக்கூடிய விதி என்னன்னு பார்த்தோன்னாக்கா விதி ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்ற விதி தான் வந்து அடிப்படை கடமைகள் தொடர்பாக விளக்குது. எந்த பகுதி அப்படின்னு பார்த்தோன்னாக்கா பகுதி நான்கு ஏ. எப்போவுமே பகுதி பார்த்தோம்னாக்கா சிலது வந்து நம்பரில் கொடுத்துருவாங்க, ஆனால் ரோமன் லெட்டரில் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்மளை குழப்பறதுக்காக ரோமன் லெட்டரில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து ரொம்ப அதிகம். சரிங்களா? பகுதி நான்கு ஏ ஏற்படுத்தப்பட்டது நான் சொல்லிட்டேன், நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்த அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்தது யாருன்னு பார்த்தோம்னாக்கா ஏற்படுத்தி இந்த ஒரு அமை பகுதியை நம்ம ஏற்படுத்தலாம். இப்போ மக்களுக்கு எப்படி அடிப்படை உரிமைகள் இருக்கோ அதே போல் மக்களும் வந்து அரசுக்கு வந்து என்ன பண்ணணும், ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும், அதுக்கு அவங்களுக்கும் சில கடமைகள் பொறுப்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி பார்த்தோம்னாக்கா ஒரு பரிந்துரை கொடுத்துருப்பாரு. இவரோட பரிந்துரை அடிப்படையில் தான் அடிப்படை கடமைகள்ன்ற ஒரு பகுதியை இந்திய அரசியலமைப்பில் அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களோட ஆட்சி பீரியடில் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? அடிப்படை கடமைகள் ஏற்படுத்த பரிந்துரைத்த கமிட்டி எதுனாக்கா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டே தான். யாருடைய ஆட்சி காலத்துலன்னு கேட்டாக்கா பிரதமர் இந்திரா காந்தியோட ஆட்சி காலத்துல ஏற்படுத்தியிருப்பாங்க. சரி, இந்த அடிப்படை கடமைகள் இடத்துல இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கறதுக்கு எந்த நாட்டோட அரசியலமைப்பிலிருந்து நம்ம பெற்றிருப்போம்னு பார்த்தோம்னாக்கா சோவியத் யூனியன் ரஷ்யா. இந்த சோவியத் யூனியன் ரஷ்யாவோட அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்ற ஒரு ஏரியாவை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம காப்பி பண்ணியிருப்போம். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. நான் உங்களுக்கு தனி ஒரு கிளாஸே கொடுக்குறேன். இந்திய அரசியலமைப்பில் ஒவ்வொரு பகுதிகளும் எந்த நாட்டோட அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுன்னு ஸ்கூல் புக்லேயே இருக்கும். அதை தனி ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு தரேன். அப்போ நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே அடிப்படை கடமைகள்ன்றதை நாம சோவியத் யூனியன் ரஷ்யா கிட்டேருந்து பெற்றிருக்கோம். சரி, அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து அவரோட ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும்படி பன்னெண்டு அடிப்படை கடமைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட போது பார்த்தோம்னாக்கா ஒரு பத்து அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்திருப்பாங்க. என்னென்னலாம் அந்த பத்துன்னு நீங்கள் ஆர்டராக ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துங்க. என்னன்னாக்கா இந்திய அரசியலமைப்பை அனைவரும் பேண வேண்டும், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட வீரர்களை நம்ம என்ன எல்லாருமே என்ன பண்ணோம், அவங்கள பேணி பாதுகாக்க வேண்டும், அவங்களோட மதிப்பை நாம போற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அனைவரும் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், கல்வி மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். இது எல்லாமே அடிப்படை கடமைகள் தான். சரிங்களா? அடிப்படை உரிமைகளும் அடிப்படை கடமைகளும் வெவ்வேறானவை. அடிப்படை உரிமைகள் வந்து அரசியலமைப்பிலே இருந்தது, ஆனால் அடிப்படை கடமைகள் வந்து அரசியலமைப்பில் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியின்படி அவர் பன்னெண்டு ஏற்படுத்த பரிந்துரைப்பார். ஆனால் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி பத்து அடிப்படை கடமைகளை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இரண்டு, இந்த எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டின் படி மேலும் ஒரு அடிப்படை கடமையாக விதி ஐம்பத்தி ஒன்று ஏ சப் கிளாஸ் கே அப்படின்ற ஒரு பிரிவில் என்ன சொல்லியிருப்பாங்க, ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிப்பது பெற்றோர் அல்லது பாதுகாவலரோட கடமை அப்படின்ற ஒரு விதியை இவங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ தற்போது அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் உள்ளதுன்னு பார்த்தோன்னாக்கா பதினொன்று அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்றது நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, நீதிபதி வர்மா கமிட்டி அடிப்படை தொடர் கடமைகள் தொடர்பாக அமைக்கப்பட்ட மிக முக்கியமான கமிட்டி. இது டைரெக்டாகவே கேட்பாங்க. நீதியரசர் வர்மா கமிட்டி அமைக்கப்பட்ட ஆண்டு எதுனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இயர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தோன்னாக்கா இங்கே வந்து அடிப்படை கடமைகளை வந்து அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களை எல்லாம் ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி எதுனாக்கா நீதியரசர் வர்மா கமிட்டி. இது டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி ஒரு கேட்ட கொஸ்டின்ங்க, நல்லா பார்த்துங்க. அடிப்படை கடமைகள்னாலே நம்மளுக்கு எந்த கமிட்டி ஒன்று ஞாபகம் வரணும், ரெண்டு கமிட்டி ஞாபகம் வரணும். சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து அடிப்படை கடமைகளை பரிந்துரை செய்த கமிட்டி. அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட கமிட்டினாக்கா நீதியரசர் வர்மா கமிட்டி அமைத்திருப்பாங்க. சரி, இந்த அடிப்படை கடமைகள் ரிலேட்டடாக ஏதாவது கேசஸ் இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ரெண்டு மூணு கேஸ் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா எம்சி மேத்தா வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கேட்டிருப்பாங்க. என்னன்னாக்கா இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து சுற்றுச்சூழல் கல்வி என்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது மக்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, குழந்தைகளுக்கு தொடக்க நிலையிலே சுற்றுச்சூழல் கல்வி தொடர்பான விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும், சுற்றுச்சூழல் கல்வியை அரசு அளிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. சுற்றுச்சூழல் கல்வி அவசியம் என தீர்ப்பளிக்கப்பட்டது எதுன்னு பார்த்தோம்னாக்கா எம்சி மேத்தா வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஓகே, இந்த அடிப்படை கடமைகள் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பகுதியோட இயல்பு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த அடிப்படை கடமைகள் வந்து கட்டாயமானவை கிடையாது. அனைத்து மக்களுமே கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும் தான் என்ன சொல்ல முடியாது, அரசாங்கம் சொல்லாது. ஆனால் உங்களுக்கான பொறுப்புகளும் இருக்குங்க அப்படின்றத தான் இவங்க நம்மளுக்கு இங்கே தெரியப்படுத்த வராங்க. மேலும் இதன் வந்து நீதிமன்றத்தின் மூலமாகவும் கட்டாயமாக நீங்கள் செயல்படுத்த முடியாது அப்படின்ற விஷயத்தை நாம் சேர்க்கணும். இந்த அடிப்படை கடமைகள் பார்த்தோம்னாக்கா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே உரியவை. இப்போ இந்திய இந்திய நாட்டில் ஒரு வெளிநாட்டவர் வந்து வசிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு அவர் என்னது ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அவர் வந்து பொறுப்பாக இருக்கணும் அவ்வளோதான் தவிர இந்த அவர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் யாரும் கிடையாது, வெளிநாட்டவருக்கு கிடையாது. இந்த அடிப்படை கடமைகள் முழுக்க முழுக்க இந்திய குடிமக்களுக்கு உரியவை அப்படின்ற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்தியன் பாலிட்டியில் அடிப்படை கடமைகள் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வியிலேருந்து இரண்டு கேள்விகள் வரையும் வரும். இது வரைக்கும் நடந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக கேட்டிருப்பாங்க. அடிப்படை கடமைகள் தொடர்பாக அமைக்க இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கேட்ட டேட்டாஸ் தான். ஆனாலும் கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து கேட்பாங்க. ஏன்னாக்கா அடிப்படை கடமைகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட்டாக இருக்கனால இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் கொடுத்துறேன் பாருங்கள். அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் வந்து பகுதி நான்கு ஏழு இருக்கு. குறிப்பிடும் விதி வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பரிந்துரை செய்வது யாருன்னு பார்த்தோம்னாக்கா சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரையின்படி அடிப்படை கடமைகள் என்பது அரசியலமைப்பில் ஏற்படுத்துகிறாங்க. இந்த அடிப்படை கடமைகள் எந்த நாட்டோட அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுன்னு பார்த்தோம்னாக்கா சோவியத் யூனியன் ரஷ்யாவோட அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டு நம்மளோட அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்பில் சேர்த்திருப்பாங்க. அரி அடிப்படை கடமைகள் மொத்தம் பார்த்தோம்னா தொடக்கத்தில் பத்து இருந்தது, எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒன்று சேர்த்து மொத்தம் இப்போ பதினோரு வகையான அடிப்படை கடமைகள் உள்ளன. நீதிபதி வர்மா கமிட்டி சொல்லியிருந்தேன், அடிப்படை உரிமைகளோட நடைமுறை சிக்கல்களை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட மிக முக்கியமான கமிட்டி எதுனாக்கா நீதியரசர் வர்மா கமிட்டி. இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். தொடர்புடைய வழக்கில் எம்சி மேத்தா வழக்கு பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சுற்றுச்சூழல் கல்வி அவசியம் சொல்லியிருப்பாங்க. இந்த அடிப்படை கடமைகளோட இயல்புகள் என்னன்னாக்கா அடிப்படை கடமைகள் என்பது இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே உரியதவை, இவை கட்டாயமானவை அல்ல அப்படின்ற விஷயங்களை நாம் பார்த்துக்கணுங்க. ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேளுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த வீடியோ சம்மந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் இல்லை படிக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வந்து வரும். ஓகே, புதுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் ஆல்ன்ற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட நாச்சியாள் அகாடமியில் பார்த்தோம்னாக்கா இது போல் ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிய வைக்கும் வகையில் ரொம்ப சிம்பிளாகவும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த கிளாஸை பார்த்துறீங்களா, அடிப்படை கடமைகளோட ஏரியாவே ஓவர். இது நீங்கள் ஒரு ஃப்ரீ டைமில் போட்டு கேட்கும் போதும் சரி, இது நீங்கள் இந்த கிளாஸை கவனிச்சுட்டு போயிட்டு ஸ்கூல் புக்கில் படிக்கும் போதும் சரி, உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். இவ்வளோ தான் அடிப்படை கடமைகள்லாம், இவ்வளோ தாங்க. அதே போல் தான் பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாகவே நான் புரிய வச்சிருவேன். சரிங்களா? சட்டமன்றம் இப்போது பகுதி ஐந்து பகுதி ஆறு பார்த்தோன்னா ஒரு பெரிய ஏரியா. பகுதி ஐந்து என்னது பார்ப்போம், மத்திய அரசாங்கம். பகுதி ஆறு வந்து மாநில அரசாங்கம். ஆனால் பாலிட்டியை பொறுத்த வரையும் பார்த்தோம்னாக்கா புரிஞ்சு படித்தோம்னாக்கா நீங்கள் இங்கே மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எந்தெந்த நடைமுறைகள் எப்படி நடக்க போகுது. இப்போ பகுதி ஐந்தில் பார்த்தோன்னாக்கா மத்திய அரசாங்கத்தில் சட்டமன்றத்தில் எப்படி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது, சட்டமன்றம் எப்படி கூட்டுறாங்க, அங்கே நாடாளுமன்றம், இங்கே சட்டமன்றம், அவ்வளோதான். அங்கே வந்து யார் இருப்பார், பிரதமர், இங்கே வந்து முதலமைச்சர். சரிங்களா? இவ்வளோ தாங்க வித்தியாசம். சின்ன அந்த வேரியேஷன் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். அந்த ஆர்டிக்கல் மட்டும் தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி கான்செப்ட் என்ன தான், யார் அவையை கூட்டுவா, யார் அவையை ஒத்தி வைப்பா, அவையை கலைக்கக்கூடிய அதிகாரம் யார் இருக்குது, இது எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். அங்கே அங்கே நாடாளுமன்றம், இங்கே பகுதி ஆறில் வந்து சட்டமன்றம் தொடர்பாக குறிப்பிட்டு வராங்க. உங்களுக்கு நான் பகுதி ஐந்து எடுக்கும்போது என்ன சொல்லிடுவேன், பகுதி ஆறும் சேர்த்து ரிலேட்டடாகவே வந்துடும். குறிப்பிட்ட ஆர்டிக்கல் மட்டும் நான் தனித்தனியாக மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். ஓகேங்களா? நம்மளோட அகாடமியில் இது போல தான் ஒவ்வொரு கிளாஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, நீங்கள் எல்லாமே எங்களுக்கு தேவை என்னன்னாக்கா ஒரு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் கொடுக்கும்போது தான் பார்த்தோன்னாக்கா எங்களோட இன்னும் உற்சாகம் அதிகமாகும். உங்களுக்கு இன்னும் ப்ராப்பரான கிளாஸ்கள் எல்லாமே ரெகுலராக வர்றதுக்கு அது எங்களுக்கு ஒரு தூண்டுதலாக அமையும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. Thank you.